நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி ஏற்பாட்டில் மதுரை அரசு மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் பேருக்கு விலையில்லா உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதன் முன்னூற்று அறுபத்தைந்தாவது நாளான நேற்று விலையில்லா உணவு வழங்கப்பட்டது. இந்த விலையில்லா உணவு விருந்தில் பல ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உயர்நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் அன்புநிதி, கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு திருமலைகுமார், போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் பஞ்சவர்ணம் ஆகியோர் கலந்து கொண்டு உணவு, குடிநீர், பழங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் சமூக ஆர்வலர் வக்கீல் முத்துக்குமார், அறக்கட்டளை பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஒரு ஆண்டு நிறைவு பெற்றதை ஒட்டி நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமிக்கு அவரது சமூக சேவையை பாராட்டி ஏராளமானோர் பாராட்டு தெரிவித்தனர். இதுவரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையால் வழங்கப்பட்டு வரும் விலையில்லா உணவில் மூன்று லட்சத்திற்கும் மேல் ஏழை எளியவர்கள், வயதானவர்கள், முதியவர்கள் என பயனடைந்துள்ளனர். தமிழகத்தில் தனிநபரால் யாராலும் இத்தகைய சாதனைய செய்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஏழை இதயங்களின் பசியை போக்கிய கருணை வள்ளல் என குருசாமிக்கு மதுரையில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பாராட்டு மழை குவிந்து வருகிறது. அந்த வானத்தைப் போல் மனம் படைத்த தலைவர் குருசாமி என நேற்றைய விழாவில் பங்கேற்றவர்கள் புகழ்ந்தனர். ஒளிப்பதிவாளர் கே திருப்பதி.
நாள் அப்படின்றது ஒரு எண்ணிக்கை தான். இந்த மக்களுக்கு எப்ப இந்த பிரச்சனை தீரும் வரைக்கும் நம்ம இதை தொடர்ந்து இதுல பயணிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பான முறையில இதை நம்ம தொடர்ந்து பயணிக்கணும். இந்த மக்கள் பிரச்சனை முடியட்டும், அவங்க முடிவு வரைக்கும். Thank you.
கோடி கோடி புண்ணியங்கள். மக்கள் எவ்வளவு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறோம் பெரியாஸ்பத்திரில. இதே ஒரு புண்ணியம் மாதிரி நூறாயிரத்துக்கு அவர் நல்லா இருக்கட்டும், பிள்ளை குட்டியெல்லாம்.
இரண்டாம் முறை நாங்கள் வெற்றிகரமாக. Thank you.
நேற்று தான் ஆரம்பிச்சது மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் நாளே வந்து ரெண்டாயிரம் பேத்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. ஆயிரம் பேத்துக்கு சாப்பாடு, குடிநீர், பழ வகைகள். இன்றைக்கோட வந்து முன்னூத்தி அறுபத்தைந்தாவது நாள். ஒரு வருஷம் வந்து நிறைவு பெற்று இரண்டாவது வருஷம் தொடங்கி இருக்குது. இது அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாவது நாள், நூறாவது நாள், நூத்தி ஐம்பது நாள் சொல்லி இதே ஆயிரம்ன்ற சாப்பாடு மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் சாப்பாடை கொடுத்துட்டு இருக்காங்க. பத்து லட்சம் பேத்துக்கு இன்னைக்கோட நிறைவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை வந்து சிறப்பா வந்து இன்னைக்கு ஒரு வருட நிறைவு விழா, இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிறேன். நம்ம எந்த ஊர்ல டிரான்ஸ்ஃபர் இருந்தாலும் மதுரை சித்திர திருவிழா மற்றும் ஸ்பெஷல் ஸ்குவாட்ல சாரை தான் மதுரை மதுரையை பத்தி ஒவ்வொரு ஏரியாவை தெரிந்து வச்சவர். சாரோட அம்மா ஒய்ஃப் வந்து நல்ல சிறந்த வழக்கறிஞர், கமிஷனர் போர்ஸாகவும் இருக்காங்க, உறுதிமொழி ஆணையரா இருக்காங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்ல கமிஷனரோட லீகல் அட்வைசரா அண்ணே சொக்கலிங்க அண்ணே இவரும் வந்து இன்றைக்கு வந்தது மிகப்பெரிய வந்து பெருமை. அன்புநிதி சார் உயர்நீதிமன்றத்துல குற்றவியல் அரசு வழக்கறிஞர், தொடர்ந்து வந்து பத்தாவது வருஷம் முடிச்சு பதினாறாவது வருஷமா அவரும் வந்து தொடர்றாரு. இந்த நல்ல நட்புகளா நம்மகிட்ட இருக்கும்போது, ஸ்டார் குருநாள் இருக்கும்போது இது எங்களுக்கு மென்மேலும் வந்து வலிமை சேர்க்குது. ஆகவே சார் மற்றும் அரசு வழக்கறிஞர் அனைவரையும் இணைந்து இன்றைய இந்த விழாவை வந்து ஸ்டார் குரு அண்ணன் அவர்கள் முன்னிலை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்னதாக அண்ணனை பற்றி அந்த அன்னதான திட்டத்தை ஸ்டார் அவர்கள் சிறிய ஒரு வாழ்த்து.
Thank you sir. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை, ஆஹ் அதுக்கு ஃபவுண்டராக இருந்து பண்ணிட்டு இருக்கிற திரு குரு அவர்கள் ஆஹ் இருக்கிறதுலே தேர்ந்தெடுத்து இங்கே வர இந்த பண்ணிட்டு இருக்கிற ஒரு இதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அதுவும் கண்டினியூவாக ஒரு வருஷம் நீ கம்ப்ளீட் ஆகாது. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஆஹ் திரு குரு அவங்களையும் அவங்க டீம் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையும் திரு முத்துக்குமார் அவங்க அனைவரையும் ஆஹ் வாழ்த்தி பாராட்டுகிறேன். Thank you sir. இது வந்து மென்மேலும் வளரணும்னு சொல்லி ஆதரவு வேண்டும்.
அடுத்ததாக தலைவராக பிவிஆர் பேச.
குடிகால நண்பர் தான். அவருடைய சேவை வந்து வள்ளலார் பாடியது போல பாடிய பேருக்கு கண்ட மணி போல மருத்துவமனை ஏழை நோயாளிகளுக்கு, உறவினர் நோயாளிகளுக்கு உணவு வழங்கி அவர் வழியில் உணவுடன்
அடுத்ததாக கொரோனா பீரியட்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் பேருக்கு உணவளித்தவர். இரண்டு ஆம்புலன்ஸ், அந்த சிலிண்டர்லாம் நம்ம எல்லாம் இருந்தோம், ஆம்புலன்ஸுகளை வந்து மதுரை மாவட்ட நிர்வாகத்துக்கு அளித்து மிகவும் சிறப்பு நல்ல ஒரு மனதுக்கு சொந்தக்காரர். ஆஹ் மதுரை உயர்நீதிமன்றத்தின் குற்றவியல் அரசு வழக்கறிஞர். தொடர்ந்து பதினோராவது வருஷமாக அன்புநிதி அவர்களை வாழ்த்துறை வழங்குகிறார்.
இந்த விஷயத்துல உலகம் வந்து நீரினால் ஆனதுன்னுவாங்க, உண்மையில அன்பினால் ஆனது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லைன்னா ஜெகத்தினை அழித்திடும். இந்த மாதிரி இடத்துல வந்து சாப்பாடு இல்லாம ஒரு அட்டண்டர் நம்ம மாதிரி சவுத் சைட்ல இருந்து வரவங்களுக்கு பெரிய மெடிக்கல் தலைநகரம்னு நினைக்கிறேன் ராஜாஜி ஹாஸ்பிட்டல். இந்த இடத்துல வந்து எப்படின்னா ஒரு உடம்பு சரியில்லாம வந்துட்டாங்கன்னா அவங்க நிச்சயம் பக்கத்துல இருக்கவங்கலாம் பார்க்க வருவாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வசதி இருக்குமானான்னு தெரியல. அந்த ஒரு இடத்துல இவர் இந்த பெரிய பணியை அவங்க தேவை அறிந்து செய்யறாரு. அதுலயும் நேத்து கூட நான் பேசிட்டு இருக்கேன், நேத்து தான் பேசினப்ப ஒரு சாப்பாடு கொடுக்குறன்றே பெருசுதான். அதை வந்து அந்த நேரத்துக்கு கொடுக்கணும், அதை ஹெல்த்தியா கொடுக்கணும், டேஸ்டியா கொடுக்கணும், அதை விட முக்கியம் அன்போட கொடுக்கணும். அதை நான்கையும் சேர்ந்து செய்யற குரு சாரை பாராட்டி, அவர் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் பாராட்டி, இதை தொடர்ந்து செய்ய ஆஹ் எங்களால முடிந்த உதவிகளை எல்லாத்தையுமே நாங்கள் தொடர்ந்து கூடயே இருப்போம்.
Thank you sir. Thank you.
கொஞ்சம் சார் உள்ள.